Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் எஸ் பி lakshmanan அவர்கள். சார் வணக்கம். சார் சார், பாஜக மாநில தலைவர் annamalai மாற்றம் அப்படிங்கிற ஒரு செய்தி தொடர்ச்சியாக இப்போ ரெண்டு நாளாக வருது.
வணக்கம்
இதுக்கு முன்னாடியே பலமுறை வந்திருக்கு. அந்த பேரில் நயினார் நாகேந்திரன் பேர் அவர்கள் இருந்தாங்க, வானதி சீனிவாசன் இருந்தாங்க, மீண்டும் தமிழிசை அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த செய்தி ரொம்ப நெருக்கமாக வந்துகிட்டு இருக்கு. இடையில டெல்லிலாம் தமிழிசை போயிட்டு வந்தாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
கூடவே எடப்பாடி amit shah வுடைய சந்திப்பும் இதுக்கு ஒரு கூடுதல் ஒரு விவாத பொருளா ஆக்குறதுக்கு காரணமாயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஆச்சரியம் இல்லை. அங்கே மாநில தலைவர் தேர்தல் நடக்க போகுது, நிஜமாகவே தேர்தல் நடக்க போகுது. மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிற கட்சி தேர்தல் கீழே மாவட்ட அளவில் நடந்து முடிஞ்சிடுச்சு, பத்து பதினைஞ்சு மாநிலங்களில் நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்போ யார் தலைவராக மேலிடம் விரும்புகிறதோ அவங்கள மட்டும் வேட்புமனு தாக்கல் செய்ய சொல்லிட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அந்த தேர்தல் நடைமுறை இன்னும் மீதம் இருக்கு. பத்து நாள்ல எல்லாமே முடிய போகுது. ஸோ அந்த சூழல்ல தான் ஒரு பதினஞ்சு அல்லது ரெண்டு வாரங்களுக்கு முன்பாக இருந்து யாரெல்லாம் சாய்ஸ் இருக்காங்கன்னு ஒரு வாதம் வந்துச்சு. கடந்த முறை annamalai டெல்லி போயிட்டு வந்த பிறகு annamalai தான் தொடர்வார் அப்படிங்கிறது தான் கடைசி தகவலா இருந்தது. annamalaiயினுடைய பாடி லாங்குவேஜ் அப்படிதான் இருந்தது. தமிழிசை அப்போ annamalai போயிட்டு வந்தோடனே தமிழிசை ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைமையை இருக்க தயார்னு கூட ஒரு வார்த்தை விட்டுருப்பாங்க. அவருடைய தலைமையில கட்சி நல்லா இருக்குன்னு சில அந்த அந்த பாடி லாங்குவேஜ் ஓரல் லாங்குவேஜ் கவனிச்சோம்னா annamalai தொடர்றாருங்கிற தியரி அப்புறம் புரிஞ்சுக்க முடிஞ்சது. நாள் நெருங்க நெருங்க இந்த சந்திப்பு நடந்த பிறகு, எடப்பாடி amit shah சந்திப்பு நடந்த பிறகு கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டுச்சுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு நமக்கு. அதை வெளிப்படையா எடப்பாடி எப்ப அறிவிக்கிறார், அவசரம் இல்லை, அவசியம் இல்லை, ஏதோ ஒரு நேரத்துல சொல்ல போறார். ரெண்டாவது விஷயம் ஒன்றுபட்ட admk, அது என்ன எடப்பாடி அந்த இடத்துக்கு வந்து நிக்கல. மூணாவது விஷயம், annamalai தலைவராக தொடர்கிற போது நாங்கள் கூட்டணி வைக்கிறதுல இருக்கிற சில சங்கடங்களை இவங்க எடுத்து சொன்னதா ஒரு தகவல் இருக்கு.
ஆமா, அதை ஒட்டி தான் இவர் மாற்றப்படுவார்லாம் கூட செய்தி வந்தது.
ஆச்சா, அப்போ அங்க தேர்தலும் நடந்துகிட்டு இருக்கு, இவரும் இப்படி வந்து சொல்லிட்டு போறாரு. வராத எடப்பாடி கோச்சிட்டு வெளியே போன எடப்பாடி மிரட்டலின் காரணமாக ஏதோ வந்துட்டாரு. அப்ப அவங்கள கொஞ்சம் கூல், ஏன்னா வெறும் எடப்பாடியை சமாதானப்படுத்துறது மட்டும் அல்ல, admk தொண்டர்களை சமாதானப்படுத்த வேண்டியதும் இருக்கு இந்த மாதிரியான சில முடிவுகள் மூலமா. என்ன சும்மாவே சீண்டிக்கிட்டு இருந்தாரு. அந்த கூட்டணி முறியறதுக்கு காரணமே annamalai தானே.
எம்ஜி ஜெயலலிதாவை பத்தி
அதுக்கு அவர் கட்சி ஆங்கிள் அவர் ஒரு தேரி வச்சிருந்தார். நம்ம தலைமையில் ஒரு அணி அமைப்போம்னு சொன்னார். அதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், அதுல ஒரு இடம் ஜெயிச்சாலும் நமக்கு அது வெற்றி தானலாம் சொல்லி தான் மேலிடத்தை கன்வின்ஸ் பண்ணார். அதுக்கு அனுமதி கொடுத்தாங்க, அது நடந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ இதெல்லாம் சேர்ந்துதான் annamalaiயினுடைய அந்த மாற்றம் படுவாரா அல்லது நீடிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. இப்போ டெல்லி போயிட்டு வந்து முந்த நாள் பத்திரிகையாளர்களை சந்திச்ச போது கோவையில் அவரே அதை வெளிப்படையாக போட்டு உடைச்சிட்டார். நான் டெல்லியில போய் மேலிட தலைவர்களை சந்திச்சேன். அந்த கூட்டணி admk bjp கூட்டணிங்கிற amit shah எடுக்கிற முடிவு தான், எனக்கு நான் அதில் ஒன்றும் தலையிடுறதுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க தான் இறுதி முடிவு எடுப்பாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை தெளிவுபடுத்தேன். என் கொள்கையில நான் உறுதியா இருக்கிறேன், தொண்டனாக இருந்து செயல்படவும் தயார்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறார்.
இவருடைய கொள்கைன்னா எப்படி அந்த அதி அதிமுக விமர்சனத்துல உறுதியா இருக்காரா?
அது அந்த கொள்கைக்கு நான் வரேன், அதுதான் நான் கொள்கைக்கு வரேன், அதான் நான் வரேன், நான் அதுக்கு வரேன். என் கொள்கையில நான் இன்னும் உறுதியா இருக்கிறேன். ஒரு தொண்டனாக நீடிச்சு தொண்டனாக இருந்து என்னுடைய கடமையை செய்ய நான் தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அர்த்தம் புரியுதுங்களான்னு கேட்கிறார் பத்திரிகையாளர்களை பார்த்து. அப்போ அழுத்தி சொல்றார். அப்போ ஒண்ணு பதவியை நான் விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், அல்லது பதவியிலிருந்து உங்களை மாத்த போறோம் அப்படின்ற தகவலை எனக்கு சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டு விஷயத்துல ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதை வெளிப்படையா எனக்கு பின்னால் வரப்போற தகவல்கள் இந்த கட்சி எப்படி நடத்தணுங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு அவர். ஸோ அவர் மாற்றப்படுகிறாருங்கிறது அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தைகளை வச்சு நம்மளால யூகிக்க முடியுது ஒரு தொண்ணூறு சதவீதம். அப்ப அடுத்த சாய்ஸ் யாரு? அதை பத்தி நம்ம ரொம்ப கவலைப்படணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு தலைவர் மாதிரி இன்னொரு தலைவர் இருக்க மாட்டாங்க. ஐயோ annamalai மாத்திராதீங்க, ஏதோ bjp அழிஞ்சு போயிடுற மாதிரிலாம் சில பேர் கூக்குரல் எழுப்புறாங்க. இளைஞர்களை எந்த அளவுக்கு annamalai தன் பக்கம் ஈர்த்தாரோ பொதுமக்களை அந்த அளவுக்கு முகம் சுளிக்க வைத்தாருங்கிறதையும் இந்த சோகால்டு ஃபாலோயர்ஸ் ஏத்துக்க மறுக்கிறாங்க. அதை பத்தி விவாதிக்க கூட தயங்குறாங்க. bjp ஒரு எல்லை தாண்டி வளர முடியாமல் போனதுக்கு என்ன காரணம்? எழுச்சிமிக்க annamalai போன்ற ஒரு தலைவர் இருந்த போது ஏன் கூடுதலா வர முடியல அப்படின்னு அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. இளைஞர்கள் வருது, எழுச்சியா இருக்கு, எழுச்சியா இருந்தா எங்க சார் போச்சு ஓட்டு? இன்னொன்னு, bjp பதினோரு சதவீதம் வாங்குச்சு annamalai தலைமை.
ஆமா, ரேட்டலக்கத்துக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க
எப்படி வாங்குனீங்க? என்ன என்ன கணக்கு அது?
டிடிவி, ஓபிஎஸ்.
என்ன கணக்கு அது? எல்லார் ஓட்டு எல்லா தொகுதியிலையும் இருக்கு. இப்ப திமுக கூட்டணியில நாற்பது தொகுதியில திமுக இருபது தான் போட்டிட்டுச்சு, கூட ஒன்னோ ரெண்டோ நின்று இருக்காங்க, இருபத்தி ரெண்டுன்னு வச்சுப்போம். அந்த இருபத்தி ரெண்டை கூட்டி பார்த்தா எவ்வளவு தெரியுமா பெர்சன்டேஜ் வரும்? இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தான் வரும். அப்ப திமுக வாக்கு சதவீதம் இருபத்தி மூணு தானே? யாராவது ஏத்துப்பாங்களா அதை? சரி, இன்னொரு உதாரணம் சொல்றேன். விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு தொகுதியில போட்டிட்டாங்க. இந்த ரெண்டையும் கூட்டி பார்த்து ஒட்டுமொத்த ஓட்டோட பாட்டு சதவீதத்தை போட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கூட வராது.
ஆமா,
அப்ப விடுதலை சிறுத்தைகளுக்கு ரெண்டு சதவீதம் கூட இல்லையா ஓட்டு? யாராவது நம்ப முடியுமா அதை? குறைஞ்சபட்ச நாலு வச்சிருப்பாங்க, குறைஞ்சபட்ச நாலு வச்சிருப்பாங்க விடுதலை சிறுத்தைகள். அப்ப இந்த கணக்கு ஒரு மோசடி கணக்குன்னு முதல்ல ஒத்துக்கிறீங்களா? முதல்ல நாம ஒரு புரிதலுக்கு வரணும் சார். கூட்டணியோடு சில கட்சிகள் போட்டியிட்டால் அந்த கூட்டணி பெற்ற வாக்குகள் நாற்பது சதவீதத்துல என் ஓட்டு ஒரு பன்னெண்டு, அவர் ஓட்டு ஒரு பதினேழுலாம் யாரும் பிரிக்கிறதுக்கு எந்த ஃபார்முலாவும் கிடையாது. சோ annamalai வந்தனால பதினோரு பெர்சன்ட் ஆயிடுச்சுங்கிறதே மோசடியான கணக்கு. அது bjp தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம். அது ஒரு பொருட்டே அல்ல. இப்படி மாத்திரக்கூட மாத்திர சொன்னா மாத்திட்டான்னா bjp அழிஞ்சிருமாங்க? இல்ல, ஒரு இளைஞர்கள் எழுச்சி அவர் ஒரு தன் பாஷையில கொண்டுட்டு போனார். அதனால பிளஸும் இருந்தது மைனஸும் இருந்தது. அந்த விஷயத்தை யாருமே மறுக்கக்கூடாது. ஒருவேளை annamalai தொடர்ந்தால் அவர் தன் பாடத்தை இந்த பாடத்தை கத்துக்கணும் தான் என்னை போல தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அந்த பிரஸ் மீட்லயே ஒரு வார்த்தையை சொல்றாரு அவரு, என்ன நான் கொஞ்சம் துடுக்கா பேசுவேன் அப்படின்றாரு. இந்த துடுக்குத்தனத்தை தான் குறைச்சிக்கங்கன்னு சொல்றோம். நீங்க என்ன போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குன்னு நானே பல பேட்டிகள்ல சொல்லியிருக்கேன். ஸோ annamalai மாதிரியே இன்னொருத்தர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒருத்தருக்கு ஒரு லாங்குவேஜ் இருக்கு, பாடி லாங்குவேஜ் இருக்கு, ஓரல் லாங்குவேஜ் இருக்கு. நயினார் கொஞ்சம் சாஃப்டா இருப்பார், நயினாரோட ரெண்டு மடங்கு அக்ரெசிவா தமிழிசை இருப்பாங்க. இந்த ரெண்டுக்கும் நடுவுல பொன்னார் இருப்பார். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும்ல சார். ஸோ கட்சி இயங்கிக்கிட்டு தான் இருக்க போகுது. என்ன இந்த அதிகாரத்தை ஒரு அதிகார மமதையோடு இம்போஸ் பண்ணி பயன்படுத்தினவர் annamalai.
இது மாதிரி எந்த தலைவரும் இருக்க மாட்டாங்க. நீங்களும் நானும் அதை பார்க்க தான் போறோம். ஸோ யார் தலைவருங்கிற பத்தி நம்ம அதுக்கு மேல கவலைப்பட வேண்டாம்னு சொல்றோம்.
பொதுவாக அதுக்கு ஒரு கணக்கு உண்டு இல்லை, காங்கிரஸ் தலைமையோ bjp தலைமையோ அடுத்து, ஏன்னா தேசிய கட்சிகளுடைய மாநில தலைமைங்கிறது மாநில கட்சிகளோடையும் தொடர்புடையது, தமிழ்நாடு அரசியலோடும் தொடர்புடையது. அடுத்து யாரை அவங்க கொண்டு வர போறாங்க அப்படின்னா, தமிழிசை சவுந்தரராஜன் வந்தபோது எல்லாருமே சொன்னாங்க, பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை, கருநாகராஜன்னா சரி நாடார் சமுதாயம் bjp அதிகமாக இருக்குங்கனால அதை அப்பீஸ் பண்றதுக்காக பண்றாங்கன்னு சொன்னாங்க. அது உண்மையோ பொய்யோ, ஆனால் அப்படி ஒரு பார்வை.
அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு யாரோ ஒரு எக்ஸ் வரட்டும், அந்த எக்ஸ் எந்த சமுதாயம் இந்த கணக்குல போட்டிருப்பாங்கன்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாமே தவிர இன்னார் வந்தா இப்படின்னு நம்ம இப்ப போட்டு அதை போய் விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிற.
ஆ
இருக்கிற சாய்ஸ் நயினார் பேர் அடிபடுது, வானதி பேர் அடிபடுது, தமிழிசை பேரும் அடிபடுது. இந்த மூணு நாலு பேர்ல தானே ஒருத்தர் வரட்டும், வந்த பிறகு பேசுவோம், என்ன அடிப்படையில் அவங்க நியமிச்சிருக்காங்கன்னு தெரியதான் போகுது. ஆக மொத்தம் இன்னைக்கு நம்ம என்ன ரீட் பண்ணலாம், annamalai மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது, அல்லது அந்த தகவல் அவருக்கு சொல்லப்பட்டு விட்டது, அவ்வளவுதான்.
அது அவரே தன்னுடைய பாடி லாங்குவேஜ், நீங்க சொன்ன மாதிரி பாடி லாங்குவேஜ்.
வார்த்தையை விட்டு ஓப்பனாவே சொல்லிட்டாரு, நான் தொண்டனா நீடிக்க தயார்னு. இப்போ கொள்கையை பத்தி ஒண்ணு கேட்டீங்க, என்ன கொள்கை, என் கொள்கை மாறாதுன்னு சொன்னாருன்னு.
ஆ ஆமா
ரெண்டு கொள்கை நான் ரீட் பண்ணேன். ஒண்ணு திமுக எதிர்ப்பு, இன்னொன்னு எனக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்னா, அண்ணா திமுகவோடு கூட்டணி அமைந்தால் நான் தலைவர் பதவி ராஜினாமா பண்றேன்னு உள் உள் அரங்கத்துல சொன்னது.
ஆமா எடப்பாடி எதிர்ப்பு.
எடப்பாடி மீதான கோபம், எரிச்சல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இவர் நான் தொண்டனாவும் நீடிக்க தயார்னா, aiadmk bjp கூட்டணி உறுதியாயிருக்கிற சூழல்ல இவர் நான் அந்த பதவியில் நீடிக்காம இறங்கிக்க தயார்னா, அப்ப இன்னும் எடப்பாடி மீதான கோபம் போகலையோன்னு நான் பாக்குறேன்.
ஸோ அந்த அரசியலும் இருக்கு, அதை மனசுல வச்சிருக்காரு.
கண்டிப்பா இருக்கு,
ஆனா இப்ப இந்த நிலையில இன்னொன்னு, எடப்பாடிக்காண்டி annamalai யை கூட அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய நிலைக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா அது ஒரு பாயிண்ட்.
அதுவும் ஒரு பாயிண்ட் தான்.
இப்ப
ஏன்னா இது முதல்ல கூட்டணி ஜெல்லாகணும்னா தொண்டர்கள் முதல்ல சரியாகணும்.
ஜெல்லாகும்.
ஏன்னா முழுக்க முழுக்க annamalai செஞ்சது துடுக்குத்தனம் தான். இறந்து போனாங்கன்னு கூட கண்டுக்காம அதை பத்தி ஒரு துளி கூட மதிக்காம ஜெயலலிதாவை பத்தி, எம்ஜிஆரை பத்தி, அண்ணாவை பத்தி சீண்டிக்கிட்டு இருந்தா எந்த aiadmk தொண்டை பொறுத்துக்குவான்? அவன் வந்து கொடி பிடிச்சு வள்ளுவர் கோட்டத்துக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டான், மனசுக்குள்ளேயே வச்சிருப்பான். இதை ஸ்மெல் பண்ற அரசியல் அறிவு amit shahக்கு இருக்கு. இதை இப்படியே விட்டா ஜெல்லாகாதுன்னு தெரிஞ்சுதான் இந்த ஏற்பாட்டை அவங்க பண்றாங்க. அதுக்கு ஒரு சரியான வாய்ப்பா அங்கே மாநில தலைவர் தேர்தலும் நடக்க போகுது. எல்லாம் ஒன்னா வருதுன்னு சொல்ல வந்தேன் நான். எடப்பாடி வந்துட்டு போயிட்டாரு, இது எங்கள் அண்ணன் எடப்பாடிக்கு கிடைத்த வெற்றின்னு கூட ஆர்பி உதயகுமார் ஓடோடி வந்து ஒரு வீடியோ போடுவார், போட்டுட்டு கிளைம் பண்ணிக்கட்டும். அது மட்டுமே காரணம் அல்ல, அதுவும் ஒரு காரணம்னு எடுத்துக்கலாம்.
அந்த அளவுக்கு amit shah வந்து அதிமுகவுடன் கூட்டணி இப்ப வேணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. பாஜகவுக்கு போன முறை மாதிரி நிற்க முடியாது அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை ஆயிடுச்சு அப்படிங்கிறது தெரியுது. அதுக்காக மாநில தலைமை இப்போ annamalai இருந்தால் ஒரு இஷ்யூ ஆகும், அவரை கூட தூக்குவோங்கிற அளவுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லும்போது எடப்பாடிக்கு செக் வைக்க எதுக்கு sengottaiyan ஐயும் தனியா ஒரு லாபியில வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க?
அப்படி இல்லை, நான் மூணு விஷயம் பேசப்பட்டதா நம்ம சொன்னோம் இல்லையா, ஓரளவு அரசல் புரசலா வந்துடுச்சு வெளியில. முதல் விஷயம் கூட்டணி உறுதியாயிடுச்சு. ஏன் உறுதியாயிடுச்சு? இப்போ உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு வருஷம் இருக்கு தேர்தலுக்கு, பேச்சுவார்த்தையில் எந்த கட்சியுமே இன்னும் தொடங்கல. அப்படியே தொடங்கி நடந்தா கூட வெளியே சொல்ல மாட்டாங்க. சந்திப்புகள் நடந்துகிட்டு தான் இருக்கு, ரகசிய சந்திப்பா தான் அது இருக்கும். எந்த மெச்சூரிட்டி உள்ள தலைவரும் இதை வெளியில சொல்ல மாட்டாங்க. சரி, நீங்க போய் கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு வந்துட்டீங்க, வெளிப்படையா நீங்க சொல்லல, அப்ப நடக்கல. நம்மள மாதிரி ஆட்கள்லாம் யூகத்தை ஒரு லெவலுக்கு மேல பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தா நீங்க சந்திச்சு வந்து அரை மணி நேரத்துல ஒரு ட்வீட்டு போடுறார். இருபத்தாறுல என்டிஏ கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும், அப்போ ஊழல மதுவெல்லாம் ஒழிப்போங்கிறார். சரி, அப்ப கூட அதிமுகங்கிற வார்த்தையை அவர் யூஸ் பண்ணலையே, அவர் ஆசையை அவர் சொல்றாரு கூட எடுத்துக்கோ, நானும் அதை நம்புறேன்.
ஆமா ஆமா
அவர் ஏன் அப்படி ட்வீட்டு போட்டாருன்னு எனக்கு தெரியலன்னு எடப்பாடி சொன்னார். நியாயமான கருத்து. ஆனால் அதுக்கு அடுத்த ரெண்டு நாள்ல டைம்ஸ் now டிவியினுடைய நிகழ்ச்சி ஒண்ணுல, பொது நிகழ்ச்சியில மேடை ஏறி amit shah பேசுறார், அண்ணா திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறது அப்படின்னு சொல்றாரு. சொல்லி இன்னைக்கு நாலாவது நாள் மூணாவது நாள் அதிமுக இருந்து ஒரு மறுப்பு கூட வரல. ஒரு சந்திப்பு நடந்த உடனே, இன்னும் சொல்ல போனா எடப்பாடியினுடைய பாஷையில சொன்னா, தமிழ்நாட்டு நலனுக்காக ஒரு மனுவை போய் கொடுத்துட்டு வந்த சந்திப்புக்கு நீங்க வல்லபாய் பட்டேலின் மறு உருவம்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் இந்தியாவின் இரும்பு மனிதரை சந்தித்தார், ஆஹா எவ்வளவு மகிழ்வான தருணம்னு ஆளா ஓடோடி வந்து வீடியோ போட்டாரு. யாருக்கிட்ட பேச்சு நடத்துனீங்க? எடப்பாடியினுடைய ஸ்டாண்டு படி பேச்சு நடக்கல, கட்சியினுடைய தலைவருடைய கருத்துப்படி பேச்சு நடக்கல. அப்போ உங்க கட்சியை பயன்படுத்தி உங்க கட்சி பேரையே சொல்லி அந்த கட்சியோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதுன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா எதுக்காக நீங்க வேடிக்கை பாக்குறீங்க? கே பி முனுசாமி ஏன் மௌனமா இருக்காரு? எதற்கெடுத்தாலும் பத்திரிகையாளர் சந்திக்கிறார்ல, எடப்பாடிக்கு ஒரு சங்கடம்னா ஓடோடி வர்றாருல, ஒட்டுமொத்த கட்சியே சங்கடத்துல இருக்கு. ஏன்னா தலைவர் ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டார், கூட்டணியை பத்தி பேசலன்னு. நான் நம்புறேன், மதிக்கிறேன் எடப்பாடியை. அப்போ ஒரு தலைவரை சங்கடப்படுத்துற மாதிரி ஒரு தலைவர் இன்னொரு கட்சியுடைய தலைவர் சொல்றாரு, உதயகுமார் வாய் திறக்க கூடாதா? முனுசாமி வாய் திறக்கக்கூடாதா? சொல்லுங்க. அந்த கூட்டத்துக்கு போயிருந்த வேலுமணி, சி வி சண்முகம் அந்த சந்திப்புல இருந்தவங்க அவங்களாவது பேசணுமே, ஏன் மௌனமா இருக்கு? சரி, இவங்க யாருமே பேசல, எனக்கு துணிச்சல் இருக்கு. எடப்பாடி பேசிருக்கணும்ல, ஒரு ட்விட்டு போட்டிருக்கணும்ல, எந்த பேச்சும் நடக்கவில்லை. amit shah இப்பவும் திருப்பி சொல்லணும், amit shah ஏன் இப்படி சொன்னார் என்று எங்களுக்கு புரியவில்லை. சொல்லணுமா சொல்லக்கூடாதா? இந்த மௌனம் எதுக்கு? ஒரு பிடிக்குள்ள admk போயிடுச்சுன்னு admk தொண்டை இன்னைக்கு வருத்தப்படுறான்னு நான் சொல்றேன் இல்லையா, இதுதான் காரணம். அவங்க சொல்றதுக்கெல்லாம் நீங்க ஆமா சாமி போடுறீங்க. அவங்க தலையில ஓங்கி ஒரு தட்டு தட்டுறா, நீங்க அப்படியே அமைதியா உட்காந்துருக்கீங்க. ஏன் என் தலையில தட்டுனேன்னு கூட கேட்க மாட்டீங்க? ஒரு சாதாரண தொண்டனுக்கு அந்த ஆதங்கம் இருக்குமா இருக்காதா? அதைத்தான் நான் சொல்றேன் இப்போ, புரியுதுங்களா? சரி, அப்போ கூட்டணி வந்துடுச்சு, இது ஒரு பக்கம் சர்ச்சை இருக்கட்டும். ரெண்டாவது பாயிண்ட், ஒன்றுபட்ட admk. எடப்பாடி அங்க ஒத்துக்கிட்டதா நமக்கு தகவல் இல்லை. ஏன்னா அவர் ஸ்டாண்ட்ல என்ன இருக்கு, அதனாலதான் ஓபிஎஸ் கடுமையா விமர்சிச்சார் சில நாட்களுக்கு முன்னாடி கூட.
ஆமா
அப்போ ஒன்றுபட்ட admk இல்லைன்னா திமுகவை வீழ்த்த முடியாதுன்னு ரெண்டு தடவை அவங்க பாடம் கத்துக்கிட்டாங்க. bjp யும் சேர்ந்து admk சேர்ந்து இருபத்தி ஒண்ணுல கத்துக்கிட்டாங்க. தனித்தனியா admk bjp தனித்தனியா நின்று இருபத்தி நாலுல அந்த பாடத்தை கத்துக்கிட்டாங்க. இப்ப bjp குறிப்பா amit shah ஒரு முடிவுக்கு வந்துட்டார், நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதிமுகவை பலப்படுத்துவது என்கிற புள்ளிக்கு அவங்க வந்துட்டாங்க மூணு நாலு மாசம் முன்னாடியே.
அப்ப எடப்பாடி தன் கரத்தில் இன்னமும் உறுதியாக இருந்தால் ஒரு அல்டர்னேட் வேணும் அப்படிங்கிறனால senkottaiyan ஒரு காயினா பயன்படுத்துறாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த சந்தேகத்தை லாஜிக்கோட நம்ம பேச வைக்கிறது senkottaiyan உடைய மௌனம். அவர் வாய் திறந்து அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்கன்னு சொன்னா நம்ம இதை பத்தி பேச மாட்டோம்ல.
நே கடைசி செய்தியாளர் சந்திப்புல கூட அதை பத்தி பேச மாட்டேங்கிறார்.
அந்த மௌனம் நீடிக்கிற வரைக்கும் நாம இப்படி பேசிக்கிட்டு தான் இருப்போம். அதுல லாஜிக்கும் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இவரை நகர்த்துறதுன்னா இவரை வச்சு நகர்த்தலான்னு பார்ப்பாங்க. எப்படி நகர்த்த போறாங்க? அப்படி ஜஸ்ட் லைக் that ஒரு ஜீவோ போட்ட முடியுமா? பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து எடப்பாடி நீக்கப்படுறார் அப்படிலாம் பண்ண முடியாது. அப்ப எப்படி பண்ண போறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம அதெல்லாம் விரிவா விவாதிக்கலாம்.
இல்ல, அந்த காய் நகர்த்தலுங்கிறது இயல்பாகவே எடப்பாடியை பின்னோக்கி தள்ளுறதா தானே இருக்கும். இப்போ எடப்பாடியை தள்ளி விடணும், senkottaiyan முன்னாடி ஓட விட்டாலே எடப்பாடி பின்னாடி போயிடுவாரே.
பின்னோக்கி தள்ளுறது இல்ல, கிட்டத்தட்ட இல்ல பின்னோக்கின்னு இல்ல, கிட்டத்தட்ட அவர் காலி பண்ற மாதிரி தான். இதை அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா நீடிச்சிருப்பார்.
ஆமா ஆமா.
ஓபிஎஸ் சொன்ன ஒரு வார்த்தையை நான் ஞாபகப்படுத்துறேன். நீங்களாக விலகி கொண்டால் கௌரவம், இல்லை என்றால் அவமானத்தை சந்திப்பீர்கள்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு எடப்பாடியை பார்த்து. ஏதோ எடப்பாடி எப்படி சொல்லிட்டாருன்னா நான் புலகாங்கிதப்படலை. ஓபிஎஸ் அவர் இயல்புக்கு இது கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தை. நேரம் பார்த்து இந்த வார்த்தையை சொல்றாருன்னா ஏதோ நடக்குதோ அப்படின்னு தோணுது. சரி, அப்படி எடப்பாடி ஒதுக்கிட்டா அவர் காய் வெட்டி கட்டிட்டு எங்கேயாவது போயிடுவாரா? இல்ல, அவரும் அரசியல் பண்ணுவார்ல. அப்போ அவரு தலைமையில் ஒரு அணி அமையுதுன்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு. அப்ப அது இன்னொரு பிளவு தானே. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, அது ஒரு அது இல்ல இல்ல ரெட்டலையே வேண்டாம் சார், ரெட்டலையே வேண்டாம்.
இல்ல ரெட்டலை இருக்காதுல்ல, bjp விட்டு தனிச்சு போயிட்டா ரெட்டலை இருக்காதுல்ல.
ஓபிஎஸ் ரெட்டலையா இருக்கு, ஒரு பிளவுன்னு காமிச்சிடல, அவர் ரெண்டே முக்கால சோட்டு மூணுல சோட்டு வாங்குறாருல, தினகரன் ரெட்டலையா இருக்கு, ரெண்டாம் இடம் வந்தாருல, அந்த தொகுதியில ரெட்டலைய டெபாசிட் போக வைக்கிறாங்கல்ல. ஸோ சின்னத்துக்காக மட்டும் இல்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தேர்தல் வர்றதுக்கு ஒரு வருஷம் முன்னாடியே இப்படி போய் கூட்டணிக்காக போய் ஒரு ஒப்பந்தத்தை மறைமுகமா போட்டு வர்றாருன்னா மிரட்டப்பட்டிருக்கிறாருங்கிறது எல்லோருமே அரசியல் தெரிஞ்ச எல்லாரும் அதை ஒத்துக்கிறாங்க. ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, எதையோ காமிச்சு மிரட்டி தான் வர வச்சிருக்காங்கிறது அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர் அத்தனை பேர் சொல்றாங்க. அண்ணனை நல்லா ஏதோ அப்படின்னு தான் பேசி அப்படின்னு நிறுத்திக்கிறாங்க. ஏன்னா புரி ஏதோ புரியுது. இப்ப போய் பேச வேண்டிய அவசியம் இல்லாத போது ஓடோடி போய் ரகசியமா போறார். நாலு பேரை தவிர வேற யாருக்குமே சொல்லல. அவர் நாலு பேருக்கு தான் டிக்கெட் போட்டாங்க. அதுல தங்கமணி போகல. சி வி சண்முகமும் சந்திரசேகர் எம்பி ரெண்டு பேருமே பார்லிமெண்ட் நடக்கிறனால டெல்லியில இருக்கிறாங்க. சரியா? சோ இப்படி ரகசியமா போறாருன்னா அப்ப என்னமோ நடந்திருக்கு. மிரட்டலுக்கு ஒரு அடிபணிஞ்சு சரண்டர் ஆயிட்டாருங்கிறதான் அதிமுக தொண்டனுக்கும் அரசியலை கவனிக்கிற அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா மாறிடுச்சு. இவ்வளவு தூரம் எதையோ பார்த்து பயந்த எடப்பாடி bjp யால் நகர்த்தப்பட்டால், தான் இருக்கிற அந்த இடத்திலிருந்து நகர்த்தப்பட்டால் இன்னொரு வலுவான அணியை அமைக்கிற அளவுக்கு இப்ப வராத தைரியம் அப்ப வந்துரும்னு நான் எதிர்பார்க்கல. வித்தியாசம் புரியுதா?
ம் புரியுது புரியுது புரியுது.
நான் திரும்ப சொல்றேன், மிக வலுவான அணி அமைக்கிறதுக்கான பண பலமும் சமுதாய பலமும் விசுவாசிகள் பலமும் எடப்பாடிக்கு இருக்கு இருக்கு இருக்கு. ஆனால் அது நடப்பதற்கான வாய்ப்பு குறைவுன்னு நான் ஏன் சொல்றேன்னா, bjp யால் மிரட்டப்பட்ட எடப்பாடியின் பின்னால் எனக்கு தெரிஞ்சு எந்த முன்னாள் அமைச்சரும் இருக்க மாட்டாங்க,
இல்ல இப்ப அவரு சொல்றக்கூடிய எம்ஜிஆர், ஜெயலலிதா, ரெட்டலை இந்த மூன்று லீகசியும் bjp காலி பண்ணிருச்சுன்னா நீங்க சொல்லக்கூடிய கூட்டம் எடப்பாடிக்கு எங்க?
இருக்காது. அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு தனி அணியா கூட வைங்க, எனக்கு வடச்சட்டி சின்னம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்னத்தை சின்னத்தை கொடுங்க, அந்த எடப்பாடி பின்னால் கூட வழக்குகளை சந்திக்கிற எந்த முன்னாள் அமைச்சரும் இருக்க முடியாது. ஈடி உள்ள வந்துருவாங்க. ஏற்கனவே வர வேண்டிய நேரத்துல இன்னும் வராம இருக்கிறாங்க, அரசியலுக்காக தான் வராம இருக்கிறாங்க. கவர்னர் நாலு பேருக்கு இன்னும் ஒப்புதல் கொடுக்காம இருக்கிறார். ஸ்டாலின் அதை வேடிக்கை பார்க்கிறார்.
சரிதானா? அதுக்கு ஒரு அழுத்தம் கூட கொடுக்கறது இல்ல. உடனே கவர்னர் கையெழுத்து போடுவார், இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம், வழக்கு பதியலாம், மேல் விசாரணை தொடரலாம்னு ஒரு அனுமதி கொடுத்தாரு. இன்னொரு நாலு பேர் வழக்குல சிக்குவாங்க. அந்த எஃப்ஐஆர் போட்டாச்சுனாலும் ஈடி உள்ள வந்துருவாங்க. இந்த ஆபத்தெல்லாம் இருக்கிறனாலதான் சொல்றேன், அவ்வளவு திறமையும் வாய்ப்பும் வசதியும் இருக்கிற எடப்பாடி இன்னொரு வலுவான அணியை அமைக்க மாட்டார், அமைக்க முடியாதுன்னு நான் சொல்றேன்.
இவங்க senkottaiyan ஐ முன்னிறுத்த முன்னிறுத்த ஓபிஎஸ் சொன்ன மாதிரி இவராகவே விலகிடுவாரு.
சரிங்களா? அப்ப senkottaiyan ஐ வச்சு இந்த கட்சியை உடைக்க பாக்குறாங்களான்னு சில பேர் கேட்கிறாங்க. கட்சி உடையுதுன்னா அந்த உடையிறதுக்கு தான் ஒரு கருவியா senkottaiyan எனக்கு தெரிஞ்சு இருக்கவே மாட்டார். இந்த கட்சியை ஒற்றுமைப்படுத்தணுங்க, எடப்பாடி ஒத்துக்க மாட்டார், நீங்க இருந்து எல்லாத்தையும் சரி பண்ணுங்கன்னா அந்த ஏற்பாட்டுக்கு அவர் தயாரா இருப்பாரே தவிர, உங்க தலைமையில ஒரு அணியை உருவாக்க போறோம்னா senkottaiyan அப்படி போகிற நபர் அல்ல, அதிகாரத்துக்கு அலைகிற நபர் அல்ல senkottaiyan. நான் அறிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், அவ்வளவு அக்ரஸிவான பொலிட்டீஷியன் அவர் கிடையாது.
இப்போ amit shah, Nirmala Sitharaman senkottaiyan இந்த மாதிரி தான் பேசியிருப்பாங்க. அது ரகசிய அந்த ரகசிய பேச்சுவார்த்தை.
இருக்கலாம் அப்படி ஒரு ஒரு லாஜிக்குள்ள யூகத்தை நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
எப்படியாவது கட்சியை இது பண்ணுங்க ஒரு ஒரு
ரீப்ளேஸ்மெண்ட் தானே. ஏங்க, அதிகாரமிக்க அரசியல் சட்டப்படியும் கோர்ட்ல அந்த நீதிமன்ற தீர்ப்புப்படியும் தேர்தல் ஆணையத்தினுடைய கடைசியா அந்த லேட்டஸ்ட் கடிதத்துப்படியும் எடப்பாடி தான் பொதுச்செயலாளர் இருக்கிற போது அவரை விட்டுட்டு இன்னொருத்தர் எதுக்காக கூப்பிட்டு பேசுறீங்க? ஆக மொத்தம் நல்ல விஷயம் இல்லை, அல்லது வெளியில சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை, சொல்லக்கூடாத விஷயம் நீங்க மறைக்கிறீங்கன்னாலே திரைமறைவுல ஏதோ ஒன்று நடக்குதுன்னு நம்ம யூகம் பண்ண முடியும். அது ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கான வாய்ப்பா தான் இருக்கும். எப்படி பண்ண போறாங்களோ நமக்கு தெரியாது.
இல்ல இப்ப நீங்க சொன்ன மாதிரி இதை அவர் சொல்லாத வரையும் என்ன வேணாலும் ஊகம் பண்ணி பேசலாம்.
ஆமா, அது லாஜிக்கோட பண்ணுவோம், அவ்வளவுதான்.
ஏன்னா செங்கோட்டை தான் அடுத்த பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க, அவரை சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாட்ட போறாங்க அப்படிங்கிறாங்க, வேலுமணி தங்கமணி இவர் முன்னாடி வந்துருவாங்கிறாங்க. இது எல்லாமே நீங்க சொல்ற மாதிரி அவங்க சொல்லாத வரையும் ஊகமா பேசிட்டார்.
யூகமா தான் பேச முடியும். அதனால நடக்கட்டும், நம்ம விரிவா விவாதிக்கலாம். அது bjp யுடைய அடுத்த தலைவர் யாருங்கிறதுக்கு அதே லாஜிக் தான் இதுக்கும் நான் சொல்லுவேன். நடக்கட்டும், நட எங்க போக போறோம்? நீங்களும் இங்கதான் இருக்க போறேன், நானும் இங்கதான் இருக்க போறேன்.
அதிமுகவுக்கு என்று எம்ஜிஆர் தொடங்கிய காலத்திலிருந்து கிடைத்த தலித் வாக்குகள் ரெண்டாயிரத்தி பதினான்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் கேட்ட மோடியா லேடியாக்கு அப்புறம் கணிசமான முஸ்லீம் வாக்குகள், முஸ்லீம் அமைப்புகள்லாம் திமுகவோட கூட்டணி வச்சதுக்கு அப்புறமும் ரெண்டாயிரத்தி பதினாலுல முஸ்லீம்ஸ் ராமநாதபுரம், ஆம்பூர் எல்லா இடத்துலையும் தனித்து நின்ன ஜெயலலிதா அம்மையார் ஓட்டு போட்டாங்க. இந்த பாரம்பரியமான தலித் வாக்குகளையும் கடைசி வரையும் கிடைச்சிக்கிட்டு இருந்த அந்த முஸ்லீம் வாக்குகளையும் இவங்க வந்து டோட்டலா இழந்துட்டாங்களா? இப்ப மீண்டும் bjpங்கிறப்ப அந்த டோட்டலா இழந்துட்டாங்க.
இழந்துட்டாங்களே, இழந்ததுனாலதான் இழந்ததுனாலதான் தென் மாவட்டங்கள்ல இந்த ஏழு தொகுதி டெபாசிட் போச்சுல, அது கிட்டத்தட்ட நாலு அல்லது அஞ்சு தென் மாவட்டத்து தொகுதிகள். அல்ல தேவர் சமுதாயத்து வாக்குகள் முழுமையா ஓபிஎஸ் எட தினகரனுக்கு அல்லது அவர்கள் மீதான அபிமானத்தின் காரணமா, எடப்பாடி மேல கோபத்தின் காரணமா அவங்க ஒட்டுமொத்தமா போட்டது ஒண்ணு, போட்டுக்கிட்டு இருந்த தலித்துகள் போடலைங்கிறது ஒண்ணு. இல்லாட்டி டெபாசிட் போற கட்சியா சார் admk? நான் திரும்ப திரும்ப அதை கேட்கிறேன், யாருமே சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்க மாட்டாங்க admk. திருநெல்வேலியில நாலாம் இடம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சொல்ற ரெண்டாயிரம் ஓட்டு கம்மியா வாங்கி தான் நாம் தமிழருக்கும் கீழே போறாங்க.
திருநெல்வேலி admk பெல்ட்.
ஆமா, சமுதாய ரீதியாகவும் வலுவான ஒரு இயக்கம்.
ஆமா ஆமா,
டெபாசிட் போய் நாலாம் இடம் போக தெரிஞ்ச இடத்துல கிட்டத்தட்ட வலிக்கு அப்படியே பிடிச்சுக்கிட்ட மாதிரி நிக்குது. நினை உணர்ச்சி உள்ள உணர்வுள்ள எந்த தொண்டனும் அந்த காட்சியை நினைச்சு கூட பார்க்க மாட்டான்.
எங்கேயோ இருக்கிற திருநெல்வேலியில இருக்கிறவருடைய உணர்வு தான் நானும் இங்க சொல்றேன். நானும் பல பேர்கிட்ட பேசுவேன்ல, இதை பத்தி ஒரு துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. அப்ப நீங்க சொன்னதுதான். இன்னொன்னு, பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி நாமெல்லாம் ஆச்சரியப்படுற மாதிரி தீர்மானம் போட்டு bjp விட்டு வெளியில வந்தார். நானே ஆச்சரியப்பட்டேன், டக்கு இவ்வளவு துணிச்சலா பண்ணிட்டாரு, இதனால வழக்கு வரும், எனக்கு தெரியும், வழக்கை சந்திக்க நான் தயாரெல்லாம் அந்த கூட்டத்துல பேசினார். அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு நான் அப்போ ஒரு தலைவரா அவர் நான் ரசிச்சேன். எடப்பாடிக்கு ஒரு தலைவனுக்குரிய ஆளுமை பண்ணுங்கிறது அதுதான். வழக்கு வரும், நீங்களும் தயாரா இருங்க, நானும் சந்திக்க தயாரா இருக்கேன்னு ஒரு தலைவர் சொல்லணும். அதை கரெக்டா சொன்னார். அப்படி சொல்ல ஆரம்பிச்சு தேர்தல் ரெண்டு மாசத்துக்குள்ள வந்துடுச்சு. இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட எஸ்டிபி மாநாட்டிலையும் ஒண்ணு பேசினார், இன்னொரு நிகழ்ச்சியிலையும் கலந்துட்டு என்னை நம்புங்க, சத்தியமா நான் bjp விட்டு வந்துட்டேன், இனிமேல் அங்க போக மாட்டேன்னு சொன்னார்ல.
இனி இனிமே கிடையாது, அது முஸ்லிம்களுக்காண்டி சொன்னாரு. நான்
சொன்ன போது அந்த கால இடைவெளி குறைவா இருந்ததுனால இஸ்லாமியர்கள் முழுமையா அவர் பக்கம் வரல. நம்பிக்கை வரலைங்கிறது ஒண்ணு, வரலான்னு நினைச்சாலும் கூட டைம் பத்தல. சரி இன்னும் கொஞ்சம் பார்ப்பேன், ரெண்டு மூணு நிகழ்ச்சிகளை சந்திப்பேன். ஏன்னா அந்த காலகட்டத்துல கூட ஆளுநரை விமர்சிக்க வேண்டிய நேரத்துல கூட எடப்பாடி மௌனமா இருந்தார். கூட்டணி விட்டு வெளியே வந்த பிறகும். அதனாலதான் என்னை போன்றவர் சொன்ன bjp இந்த ஜென்மத்தை அவர் எதுக்க மாட்டார், அந்த துணிச்சல் அவருக்கு வராதுன்னு நான் சொன்னேன். அப்படி சரி முடிஞ்சு ஜெயக்குமார் போன்றவர்கள் எடப்பாடியினுடைய ஆலோசனைப்படி எடப்பாடியே சில நேரத்துல சொல்றார், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டுமல்ல இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் bjp யோட கூட்டணி கிடையாது, எத்தனை தடவைங்க சொல்றது அப்படின்னு எடப்பாடியும் கேட்டார். ஜெயக்குமார் பேசுற நேரமெல்லாம் சொல்லுவார், ராயபுரத்துல நான் ராஜாவா இருந்தேன், நாற்பதாயிரம் ஓட்டு இருக்கு முஸ்லிம்ஸ் ஓட்டு, எனக்கு போடல, கை விட்டாங்க, இத்தனைக்கு அவங்க மாமா மச்சான்னு பேசுறவங்க bjp bjp யால நான் இழந்தேன்னு சொன்னார்ல.
சி வி சண்முகம் சொன்னாரு வேலூர் தேர்தல்,
அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்துல இவங்க தொடர்ந்து bjp இல்லைன்னு சொல்றாங்களே, கொஞ்சம் இஸ்லாமியர்கள் இப்படி வரப்போற நேரத்துல இங்க போயிட்டு வந்து சுத்தமா முடிச்சிட்டாங்க. ஸோ சிறுபான்மையினர் வாக்குகள் இனிமேல் admk நோக்கி வர வாய்ப்பு குறைவு. ஏற்கனவே கட்சி பிளவு, பிளவுன்னு சொல்லாதீங்கன்னு அவர் சொல்லுவார், ஆசைக்காக வேணா சொல்லிக்கங்க பிளவு இல்லைன்னு. பிளவில்லாத ஒற்றை தலைமையை இரட்டை இலையோடு வைத்திருக்கிற எடப்பாடி ஒரு தொகுதியாவது ஜெயிச்சாரான்னு கேட்டா பதில் இல்லை. அந்த நிஜம் பல்லிழிக்குது, வேதனைப்படுகிற நிஜம் உதா உலா வருது வீதியில. எந்த admk தொண்டை ரசிப்பான்? இதை amit shah வும் ஒரு பார்வை பார்க்கிறார் சுயநலத்துக்காக. திமுக வீழ்த்தணும், அதுதான் முதல் பாயிண்ட் அவங்களுக்கு. நம்ம சவாரி செய்யறதுக்கு ஒரு வலுவான கட்சி வேணும், அது ரெண்டாவது சுயநலம். அப்போ ஒரே வாய்ப்பு admk தான், அதை பலப்படுத்தி அது முதுகுல ஏறணும்.
வேற வழியில் bjp க்கு லாபம், அதிமுகவுக்கு.
அதிமுகவை பலப்படுத்தி முதுகுல ஏறணும்னாலே சுயநலம் தானே. அந்த வேலையை தான் அவங்க பண்றாங்க.
ஜெயக்குமார் இதுக்கப்புறம் பேசவே இல்லை பாத்தீங்களா?
ஏன்னா நம்ம அவரை நக்கல் பண்றதுக்காக சொல்லல, வேற அவங்களாம் என்ன சொல்லி நம்ம பத்திரிகையாளர்களை சந்திக்கிற பத்திரிகையாளர்கள் கூட எல்லா ஃப்ரெண்ட்ஸ் தான் ஜெயக்குமார் இருக்கு, பேசிடுவார், சிரிச்சுக்குவார், தோல்ல கை போட்டுக்குவார். மக்கள்கிட்ட போய் என்னன்னு சொல்லுவீங்க? இருபத்தி ஆறுலும் கிடையாதுன்னு இப்படி கையை நம்ம இப்படி பண்ணமே, ஃபோர் போறதுக்கு அம்பையர் கை காட்டுற மாதிரி இனிமேல் எப்படி நம்ம அந்த முகத்துல விழிப்போம்னு அவருக்கு அந்த வேதனை இருக்கும்ல. கட்சியை அடகு வைத்து விட்டார் அப்படிங்கிற விமர்சனம் சில முன்னாள் அமைச்சர்கள் மத்தியில வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா bjp யோட கூட்டணி வைக்கட்டும், இப்ப போக வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
இன்னும் நாள் இருக்கே.
ஒரு வருஷம் எப்படி அரசியல் நடத்துவீங்க? இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு அரணாக இருப்போம்னு சொன்னா அது காமெடியா இருக்காதா? இந்த வேதனை தான் ஜெயக்குமார் போன்றவர்களுக்கு. சரிதானா?
இது இயல்பான ஒண்ணுதான். கட்சி தலைமை ஒரு முடிவு எடுக்கிற போது நூறு பேர் இருக்கணும், நூறு பேர் அதை ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை. சில நிர்பந்தங்கள், சில சூழல் வந்துச்சுன்னா அந்த கால ஓட்டத்துல அதெல்லாம் ஓடிடும். இப்போ ஒரு வருஷத்தை என்ன சொல்லி சமாளிப்பீங்க? இதைத்தான் பொலிட்டிக்கலா தவறு பண்ணிட்டாருன்னு அது ஒரு விமர்சனமும் இருக்கு. அதனாலதான் சொன்னேன்,
பாஜக அவசரப்படுது, வாயா டக்குன்னு டீல முடியாங்கிற பாஜக அவசரப்படுது.
ஏன்னா நாங்க இதை வச்சுதான் நாங்க annamalai யை நீடிக்கிறதா இருக்கிறான்னு பார்க்கணும், உங்களுக்காக நிக்கிறோம், நீங்க சொல்லி கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம்.
ஆமா, ஆனா அது உண்மையாயிருச்சுல. இப்ப டக்குன்னு நியூஸ் பிளாஷ் ஆயிருச்சுல, annamalai தூக்கி எறிக்கப்படுவாரா நீடிப்பாரான்னு இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
அதைத்தான் நான் சொன்னேனே, இவன் மாத்திட்டாருன்னா உதயகுமார் ஒரு வீடியோ போடுவார்னு சொல்லிட்டேனே. அண்ணன் எடப்பாடிக்கு கிடைத்த வெற்றி, அம்மாவை இழிவுபடுத்தி annamalai தூக்கி அடிக்கப்பட்டார், அண்ணன் எடப்பாடியின் ராஜதந்திரத்துக்கு கிடைத்த வெற்றின்னு போடுவார்.
எடப்பாடி
போட்டுக்கிட்டோம். அதுலயும் கொஞ்சம் அதுலயும் கொஞ்சம் கொஞ்சம் உண்மை இருக்கு, அதனால ஒண்ணும் தப்பு இல்லை.
amit shah எல்லாம் பார்த்து சிரிச்சுக்குவாங்க, சரி ஓகே பேசிக்கிட்டோன்னு.
நான் கிண்டலுக்காக சொல்லலை, அதுவும் ஒரு காரணம்னு நான் சொல்லுவேன். amit shah எடப்பாடி சந்திப்பு அதிமுகல சில சலசலப்புகளை, குறிப்பா ஜெயக்குமார் போன்றவர்களுக்கு வருத்தத்தை கொடுத்திருக்குன்னு சொன்னேன். தொண்டர்களுக்கும் அந்த வருத்தம் இருக்கு. ஏன்னா இந்த சந்திப்பு நடந்துகிட்டு இருக்கிற போதே போயிட்டு வந்தும் கூட யாரையும் நான் சேர்க்க மாட்டேங்கிற அந்த கருத்துல வெளிப்படையா எடப்பாடி உறுதியா இருக்கிறார். அப்போ தோல்வியை சந்தித்த, ஏழு தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்த, வாக்கு வங்கியை இழந்த இதே வடிவத்திலான admk இப்போது இருக்கிற அந்த bjp போய் கூட்டு சேர்றதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நான் திருப்பி சொன்ன, நாடாளுமன்ற தேர்தலில் bjp யோட கூட்டணி வைப்பது வரம் பலம். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் bjp யோட கூட்டணி வைப்பது சாபம் தான், அது சுமைதான்.
ஆமா, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திமுக என்னாச்சு?
உங்களுக்கு இந்த கட்சினால bjp க்கு சில பலன் கிடைக்குமே தவிர bjp யால் இவர்களுக்கு பலன் கிடைக்குமானா கிடைக்காது, கிடைக்காது, கிடைக்காது.
ஆமா ஆமா,
வாக்கு சதவீதம் அரித்மேட்டிக்ல ஒரு ரெண்டு பெர்சன்ட் மூணு பெர்சன்ட் சில தொகுதியில கிடைக்கலாம், ஆனால் ஒரு பெரிய பலன் கிடைச்சிருக்குமானா கிடைக்காது. ஆனால் இந்த சூழல்ல இதே வடிவத்துல போய் சேர்த்தாருன்னா பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயத்த அண்ணன் எதுக்கு போய் இப்ப செய்யறான்ற அந்த கோபத்துல அவன் இருப்பான். இந்த வடிவத்திலே இந்த கூட்டணி உருவாகி தொடர்ந்தால் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஆனால் ஒன்றுபட்ட அதிமுகன்னு bjp யின் உதவியால் அது நடந்துட்டா admk தொண்டன் முதல்ல உற்சாகம் அடைவான். அவங்க தான் இந்த கட்சியை உடைச்சாங்க, உடைச்சவங்களே சேர்க்கிறாங்க, சரி சேர்ந்துட்டோன்ற போது அந்த எழுச்சி, நான் பல தடவை சொல்லிங்க, அந்த கெமிஸ்ட்ரியினுடைய வேல்யூவை யாருமே அளவிட முடியாது. அது அந்த சோர்ந்து போன வேதனையில் இருக்கிற தொண்டனுக்கு தான் புரியும். நம்ம ஆஹா நம்ம கட்சி திமுக வீழ்த்த தயாராயிடுச்சுன்னு ஒரு நம்பிக்கை கலந்த எழுச்சி வரும் பாருங்க, அதை யாருமே அளவிட முடியாது. ஸோ அந்த எழுச்சியும் சந்தோஷமா அவனுக்கு வந்துடுச்சுன்னா சரி bjp இருந்தா இருக்கட்டும் போனா போகட்டும் அப்படின்னு அதை ஒரு பொருட்டாவே அவன் நினைக்க மாட்டான். ஆக ஒற்றுமையும் படுத்தல, bjp உடைச்சது உடைச்சதாவே இன்னும் கிடக்கு, கூட்டணி அவங்களோடனா அப்புறம் என்னத்துக்கு ஆகுதுன்னு அவன் இன்னும் சோர்ந்து போயிடுவான். அந்த கூட்டணியால் ஒரு பிரயோஜனம் கூட இருக்காதுங்கிறத நான் அழுத்தமா சொல்ல விரும்புறேன்.
கண்டிப்பா. annamalai மாற்றம், எடப்பாடி ஓரங்கட்டப்படுகிறாரா, senkottaiyan ரகசியமா சந்திச்சாங்க, என்னென்ன வாக்குறுதி அங்க கொடுத்தாங்க, எதுக்கு nirmala sitharaman ஐ சந்திக்கணும், இஸ்லாமியர்கள் வாக்குகளா இருக்கட்டும், ஆஹ் இங்க ஆதி திராவிடர் சமுதாய வாக்குகள், பாரம்பரியமான admk ஓட்டுகள் என்ன ஆச்சு, பிரிய போகுதா, இனிமே கிடைக்குமா, இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் ராஜதந்திரமா, வேற வழி இல்லையா, இது திமுகவை வீழ்த்திருமா, இது எப்படிலாம் போகுங்கிறத ஒரு மூத்த பத்திரிகையாளராகவும் தேர்தல் வியூக ஆஹ் ஆய்வாளராகவும் ரொம்ப விரிவா நம்ம மக்களுக்கு நீங்க எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.